Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான brilliant healer in the shadow season 1 episode 11 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஈவன் இன்டெரக்டாக காமிச்ச டீட்டெயிலிங்கை கூட நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணி முடிஞ்ச அளவு தெளிவாக புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். அண்ட் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது brilliant healer in the shadow season 1 episode 11. இப்போ அந்த டின்னர் பார்ட்டியை தான் நமக்கு காமிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலோட டேரக்டரான ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுற நோபல்ஸ் தான் இங்கே எல்லாரும் இருக்கிறீங்க.
நான்
டேரக்டராகி ஹாஸ்பிட்டல் இன்னும் பெருசாக்கி இந்த ஃபேக்ஷனை இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்றுவேன்.
கோல்டன்
ஸ்பீச் கொடுக்கவும் நானும் எப்படி தான் வரணும் அப்படின்னு கிரசன் பார்க்குறேன். லில்லி வழக்கம் போல கிரசன்ட்டை எரிஞ்செரிஞ்சு விழுந்துட்டு இருக்கா.
எங்க என்
ஃபியூச்சர் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லவோ கண்டிப்பாக அவங்களும் உன்னை ரிஜெக்ட் தான் பண்ணிடுவாங்க அப்படின்னு லில்லி சொல்றா. பார்ட்டிக்கு உன் கூட வர்றதுக்கு நீ ஓமின்ட்ட கேட்டு பார்த்துருக்க வேண்டியதுன்னு கேட்கவோ சாச்சா அவளா வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவோம்.
பசங்க
பசங்க தனக்கு பிடிச்ச பொண்ணுட்டு தான் அடிக்கடி சண்டை போடுவாங்க, உனக்கு அவளை பிடிக்கும் தானே லில்லி கேட்குறா.
கூட
பொண்ணு இல்லைன்னா பிக் ப்ரோசனோ கூட நான் ஒட்டிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னு அவன் சொல்றான். சேர்ஸ்ன்னு சொல்லி எல்லாரும் இப்போ சரக்கு அடிக்கிறாங்க. பெரிய ஆளுங்க கூட போய் கனெக்ஷனை வச்சுக்கிடணும் அப்படின்னு கிரஸ் கிளம்பி போறான். நம்ம ஹீரோவும் எல்லார்கிட்டயும் போய் பேசிட்டு இருக்கான்.
ஏன்
ஆல்ஃபிரடை பத்தியும் விசாரிக்கிறாங்க. கடைசியா அந்த பாண்டுங்கிற செக்ரட்டரி கிட்ட தான் வந்து நிக்கிறாங்க. லாஸ்ட் டின்னருக்கு ஆல்ஃபிரடுன்னு ஒருத்தன் வந்தானான்னு கேட்கவும் ஆமாமா வந்தா நல்ல பையனா இருந்தான், இவன் எனக்கு ஹெல்ப் கூட பண்ணான் அப்படின்னு சொல்லவும் ஓ அப்படியா நம்ம ஹீரோ பாக்குறான்.
தான்
இவன் கோல்டன் கூட நான் பிரச்சனை கொடுக்குறேன்னு என் கிட்டேயே வரமாட்டான், பட் அந்த பையன் தான் என் மேல கொஞ்சம் அக்கறையா நடந்துக்கிட்டான்னு சொல்லவும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ற ஆளை எதுக்கு கோல்டன் கூடவே வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
அந்த
அந்த ஆள் டேரக்டர் ஆயிட்டா என் லைஃப் இன்னும் கேர் ஃப்ரீ ஆயிரும் அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சிட்டு இருக்கவும் ஆமா நீங்க எப்படி கோல்டனை மீட் பண்ணீங்கன்னு லில்லி கேட்டா டக்குன்னு வாங்க இருந்து போயிருந்தான். கண்டிப்பா அவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அவனை பேச வைக்க என்கிட்ட பிளான் இருக்குன்னு லில்லி சரக்கு எடுத்துட்டு போறா. பாண்டுக்கு இன்னும் நிறைய ஊத்தி கொடுத்து ஓ அப்படியா நீங்க சூப்பர் சூப்பர், அப்ப சின்ன வயசுல என்ன பண்ணீங்கன்னு வா விசாரிக்கிறா. சரக்கு ஊத்தி கொடுத்து ஒரு எங்கள் அவனை பாராட்டினாலே போதும் எல்லா உண்மையும் அவன் வளரிடுவான்னு சொல்லவும் மிஸ்டர் பான்ஸ் ஆல்ஃபிரடை நீங்க கூட்டிட்டு போனீங்க அப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்க ஞாபகம் இல்லையேன்னு அவன் சொன்னான்.
ஞாபகம்
அதே சினரியோவை ரீக்ரியேட் பண்ண அவனுக்கு ஞாபகம் வரலான்னு ஆல்ஃபிரட் பண்ண மாதிரியே நம்ம ஹீரோ அவனை வெளியே கூட்டிட்டு வரான். ஹே கோல்ட்ரன், இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? டேரக்டரான அப்புறம் நீ ஒரு நோபலா மாறிடுவ, திரும்பவும் லார்ட் ஃபேனல் தான் உனக்கு ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லவும் என்னது திரும்பவுமா நம்ம ஹீரோ கேட்கறான். தெரியாத மாதிரி நடிக்காத, 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்லவும் அவன் போதையில நம்ம ஹீரோவை கோல்ட்ரன் நினைச்சு பேசியிருக்கான். நம்ம ஹீரோவா அப்படியே கண்டினியூ பண்ணி ஓ ஆமா இல்ல 13 வருஷம் ஆச்சுன்னு சொல்லவும் அந்த வெடி விபத்து தான் அவன் வாழ்க்கையவே மாத்திடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே அவன் மயங்கி 3 வருஷம் முன்னாடி நடந்த எக்ஸ்ப்ளோஷனுக்கும் ஆல்ஃபிரட் காணாம போனதுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான்.
தான்
பட் இவன் மட்டை ஆயிட்டான், இதுக்கு மேல இன்ஃபர்மேஷன் கிடைக்காது நம்ம ஹீரோ பார்க்க என்ன நடந்திருக்கலாம்னு இவங்க யோசிக்கவும் கார்மலா அந்த இடத்துக்கு வரா.
என்ன
நிறைய ஹீலர்ஸ் இருக்கிற இடத்துல ஜாலியா வந்து சுத்திட்டு இருக்கேன்னு கேட்கவும் எனக்கெல்லாம் எதுவும் ஆகாது, நான் அவ்வளோ பவர்ஃபுல்னு கார்மலா சொல்றா.
ஒரு காலத்துல
அதுல நான் வேர்ல்டு ஃபேமஸ் சேஜா இருந்தேன் தெரியுமா, மிஸ்ட்ரீஸையும் சால்வ் பண்ணும்போது ஒரு ஃபன் இருக்கும் அப்படின்னு வா சொல்றா.
எல்லாம்
டாக்டர் எப்பதான் திரும்ப வருவாரா அப்படின்னு சொல்லி 3 பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
நம்ம நேர்ல போய் பாத்துடலாமான்னு கேட்கவும் அவர் சீக்ரெட் மிஷன்ல போயிருக்காரு, நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. ஜெனோஸ் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம
சண்டையை ஆரம்பிக்க வேண்டாம், டாக்டருக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவாருன்னு சொல்லி சண்டையை அமைதியானா லிசர்ட்மேன்ல ஒருத்தனுக்கு அடிபட்டிருக்கு, ரொம்பவே எமர்ஜென்சி, ஜெனோஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணா அவன் இறந்துருவான், நம்மளே அவரை தேடி போலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க.
இது
எமர்ஜென்சிங்கிறதுனால வேணா யூஸ்வல் ரேட்டை விட நான் டபுள் ஆனாலும் பே பண்றேன் அப்படின்னு சொல்லி சோஃபியா யோசிக்கிறா.
எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறம் அவனோட லைஃபே மாறிடுச்சுன்னா அது எதுவாக இருக்கும்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு கார்மலா கேட்கவும் லார்ட் ஃபெனல் தான் அவருக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ லார்ட் ஃபெனலோட உயிரை அவன் காப்பாற்றிருக்கலாம் நம்ம ஹீரோ சொல்கிறான். பட் அது ஒரு நார்மல் ஸ்டோரியாக இருந்தால் இதில் எந்த பிரச்சனையும் இல்லை நம்ம ஹீரோ கேட்கவும் எக்ஸ்ப்ளோஷனில் அந்த நோபல் மாட்டியிருந்தா அவருக்கு கண்டிப்பாக பெருசாக ஏதாச்சும் அடியில் தழும்பாச்சும் இருக்கும். பட் அந்த நோபலுக்கு அந்த மாதிரி எந்த தழும்பும் இல்லை. அவரை ஹீலிங் பண்ணுற அளவுக்கு இவங்கிட்டயோ திறமை கிடையாதுன்னு யோசிக்கும் போது அப்படின்னா ஜெனோஸ் மாதிரியே திறமையான யாரோ ஒரு ஹீலர் அந்த இடத்துல வந்து அந்த நோபலை ஹீலிங் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் யதார்த்தமா கோல்டன் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
மா
அந்த நோபலும் இவன் தான் தான் உயிரை காப்பாத்தினதுன்னு நினச்சிக்கிட்டான். இதை அந்த போன்ஸ் பார்த்திருக்காரு.
உன்
உண்மை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு அந்த செக்ரட்டரி பான்ஸை கூடவே வச்சிருந்திருக்காரு.
நம்மட்ட
உண்மையை சொன்ன மாதிரி பான்ஸை ஆல்ஃபிரட் கிட்டயும் சொல்லியிருக்கான்.
சோ
உண்மை தெரிஞ்சா தன்னை எதுவும் பண்ணிடுவாங்களோன்னு தான் ஆல்ஃபிரட் பயந்து ஒளிஞ்சுக்கிட்டான். பேசாம நான் ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சி ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி லில்லி ஹாப்பி ஆயிட்டு போற. பார்ட்டில இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, நான் உனக்கு சுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு கிரஸ் கூட்டிட்டு போறான். ஜெனோஸ் அவ சொன்னது உண்மையா இருக்கலாம், பட் வேற பாசிபிலிட்டியும் இருக்கும்னு உனக்கு தெரியும்லன்னு கார்மலா கேட்கவும் அவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன்ல லார்ட் ஃபெனல் மட்டும் ஒரே ஒரு விக்டமா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. நிறைய மக்கள் அங்கே அடிபட்டு கிடந்திருப்பாங்க.
ர
தன்னோட பவரே மத்தவங்க எனர்ஜியை இன்னொருத்தங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றது தான். ஸோ அந்த நோபலை காப்பாத்தினா தனக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கும்னு நினைச்சு கோல்டன் வந்துட்டு அங்க இருந்த மற்ற எல்லாரோட உயிரையும் கம்பைன் பண்ணி இந்த ஒரு நோபலை காப்பாத்திருக்கான். எக்ஸாக்டா சொல்லணும்னா மற்றவங்கள அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணி மர்டர் பண்ணி தான் அந்த ஒரு நோபலை கோல்டன் காப்பாத்திருக்கான். இந்த உண்மை ஆல்ஃப்ரெடுக்கு தெரிய வந்து கோல்டன் பண்ண இந்த விஷயம் தெரிய வந்தோடனே ஆல்ஃப்ரெட் ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்திருப்பான்.
லாம்
ஆல்ஃப்ரெட் எங்க இருக்கான்னு தெரிஞ்சாதான் கரெக்டாக நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு கார்மெலா எனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செக் பண்ண வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
டு
அந்த ஜாம்பி கிங் பிரச்சனை என்னால தான் வந்துச்சு, ஸோ அதுக்கு இது சரியா போச்சு அப்படின்னு சொல்லி கார்மெலா சொல்றா. எல்லாரும் அந்த இடத்துல கூட்டமா நிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா இடத்துக்கு வந்து ஜெனோன்னு ஒருத்தனை பார்க்கணும், ப்ளீஸ் வழியை விடுங்கன்னு சொல்லவும் அதெல்லாம் முடியாதுன்னு அவங்க சொல்லவும் அப்ப ஜெனோவை வெளியே வர சொல்லுங்கன்னு சொன்னா ஜெனோஸ் இது ஒரு எமர்ஜென்சி, ப்ளீஸ் உங்க ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லி லோவே வந்து கத்துறா.
த ட
நீ இப்படி கத்துனா நமக்கு பிரச்சனைன்னு சோஃபியாவோ லிங்காவோ சொல்றாங்க. அந்த டெமி ஹியூமன்ஸ் அப்படின்னு சொல்லி கோல்டன் வந்து பாக்குறான்.
எம்
மேன்ஷனை விட்டு அதுங்களை வெளியே துரத்துங்கன்னு சொல்லவும் காட்ஸ் அடிச்சு போட்டு இவங்க உள்ள வராங்க. ஜெனோ சீக்கிரம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க நம்ம ஹீரோவை டேரக்டா கூப்பிட்டு டெமி ஹியூமன்ஸ் தெரியுமான்னு சுத்தி இருக்கிறவங்க பாக்குறாங்க.
டுவோம்
ஹாஸ்பிட்டல் போனா அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தான்னு சொல்லவும் அவன் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். உங்க பிளான் எல்லாம் என்னாலதான் ஃபெயில் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க அப்படின்னு சோஃபியா சொல்றா.
கண்
கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருக்கு, ப்ளீஸ் அவனை காப்பாத்துங்கன்னு சொல்லவும் நீ ஏன் ஃபேக்ஷன்ல ஜாயின் பண்ணிருக்க, நோபலாக உனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்க, அதை விட்டுட்டு அதுங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறியான்னு கோல்டன் கேட்கவும் எல்லா லைஃபும் ஒண்ணுதான் நம்ம ஹீரோ சொல்றான்.
எனக்கு
இது உனக்கு ஒரு சான்ஸ், அதை தூக்கி எறியறியான்னு கேட்கவும் எனக்கு அது மேலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, நான் ஒரு ஹீலர், ஹீலிங் பண்றதுதான் என் வேலைன்னு லில்லியை கூட்டிட்டு நம்ம ஹீரோ கிளம்பியிருந்தான். அவன் அளவுக்கு நீ முட்டாளா இருக்க மாட்டான்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லி கோல்டன் கிரசன் கிட்ட பேசுறான். ஏன்னா கிரசன் திறமசாலி அப்படின்னு சொல்லி கோல்டன் இன்னும் நினைச்சிட்டு இருக்கான். சாதாரண டாகியோ இல்ல நோபலோட பொண்ணோ யாருன்னு பார்க்காம அவன் எல்லாத்தையுமே ஹீலிங் பண்ணா, நானும் ஒரு ஹீலர், ஹீலிங் பண்றதுதான் என் கடமை அப்படின்னு சொல்லி கிரசனும் அந்த இடத்துல இருந்து போயிருந்தான்.
நான்
அவங்க ஃபேக்ஷன்ல இருந்து நான் விளைவிக்கிறேன், பிக் ப்ரோக்கு ஹெல்ப் பண்ண போறேன் அப்படின்னு அவன் ஓடி போய் பாக்குறான். லிசர்ட்மனோட வயித்துக்குள்ள ஒரு கட்டை இறங்கியிருக்கு. ஹீலிங் பண்ணிட்டே அவனுக்கு வலிக்காம டிஃபென்ஸ் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அதை எடுத்து ஹீலிங் பண்ணி முடிச்சா ஹெல்ப் பண்றதுக்கு இதோ வந்துட்டேன் அப்படின்னு நம்ம போய் பார்த்தா ஆல்ரெடி அவனை ஹீலிங் பண்ணியே முடிஞ்சாச்சு.
ஜி
கோல்டனையே எதிர்த்து நீ பேசிட்டு வந்ததா நானும் கேட்டேன், நீ உண்மையிலேயே ஆசம்னு ஓமின்னு சொல்ற, உங்களுக்காக தான் அதெல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கேன், நீங்க தான் என்ன பாத்துக்கணும்னு சொல்லவோ டாக்டர் யார் இவன் அப்படின்னு சொல்லி சோஃபியா கேட்கறா. என்னோட ஒரு லிட்டில் பிரதர் நம்ம ஹீரோ சொல்லவோ கிரசனும் ஹாப்பி ஆகிறான்.
நடந்த
அந்த எல்லாத்தையும் போயிட்டு இப்போ நம்ம ஹீரோ பக்கர் கிட்ட ரிப்போர்ட் பண்றான். கோல்டன் டேரக்டரான செலிப்ரேஷன் பார்ட்டி ஒன்று நாளைக்கு நடக்க போகுது, ரிவெஞ்சுக்காக மேபி ஆல்ஃபிரட் அந்த இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்கு.
இல்ல
ஆக்சுவலி அந்த ஆல்ஃபிரட் அந்த எக்ஸ்ப்ளோஷன்ல பாதிக்கப்பட்ட ஒரு பையன் நினைக்கிறேன்.
வேல்யூபிளான இந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks, உன்னோட ஜாப் முடிஞ்சது, சொன்னபடி காசை தந்துருந்தேன் அப்படின்னு சொல்லி பெக்கர் சொல்றான். ஜெனோஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி மிஷன் நீ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிருக்க, ஈவினிங் ஒரு பார்ட்டி வைப்போம் அப்படின்னு ஓமின் சொல்றா. கோல்ட்ரனையே எடுத்துட்டேன், என் லைஃப் என்ன போதும் அப்படின்னு சொல்லி கிரசன் வருத்தப்பட்டுட்டு இருக்கான். பார்த்தா பாவமா இல்லையா லிட்டில் சிஸ் அப்படின்னு சொல்லி லில்லிட்ட அவன் கேட்டா ஒன்ன மாதிரி ஒரு அண்ணன் எனக்கு தேவையில்லைன்னு வா சொல்லியிருந்தா, நீ இப்போ தானா சர்வைவ் ஆக கத்துக்கிட்ட நம்ம ஹீரோ சொல்றான்.
இந்த
மிஷனுக்காக தான் இங்க வந்தோம், உன்ட்ட போய் சொல்லிட்டோம் மன்னிச்சிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு லில்லியும் என் சிஸ்டர் கிடையாதுன்னு சொன்னா ஆமா நான் இவரோட ஒய்ஃப் அப்படின்னு வா சொல்றா. சரக்கு அதிகமாயிடுச்சு, கோஸ்ட் எல்லாம் தெரியுதேன்னு சொல்லவோ கார்மிலா அந்த இடத்துக்கு வர ரைத்துக்கிட்டே இவன் என்ன அசால்ட்டா பேசுறான் அப்படின்னு சொல்லி ஓமின் வந்து ஷாக் ஆகுறா. நல்ல மனசு கொண்டு வா, கவலைப்படாத நம்ம ஹீரோ சொல்றான். பத்தி ஏதாச்சும் தப்பா பேசினா உன்னை கர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி கார்மிலா மிரட்டுறா. எல்லாரும் சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிட்டாங்க. நம்ம ஹீரோவோ கார்மிலாவும் தான் உட்காந்து பேசுறாங்க. ஸ்லம்ல இருந்து வந்தவன் தெரிஞ்சோ ஓமினும் அவனும் என்ன வித்தியாசமா ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். அவங்கள பிரிஞ்சு போக கஷ்டமா இருக்கான்னு கேட்டா நான் நிறைய பேருக்கு குட் பை சொல்லி பழகிடுச்சுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த 300 வருஷ வாழ்க்கையில நானும் நிறைய பார்த்துட்டேன்னு சொல்லுவோம். பட் நீ ஆல்ரெடி செத்துட்டேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ அந்த இடத்துல இருந்து கிளம்புறான். உங்க டீச்சரை பத்தின டீட்டெயில்ஸை பெக்கர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. நம்ம டிராயரை போய் பார்க்கும்போது ஒரு போட்டோ இருக்கு. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. பெக்கர் வந்துட்டு கோல்ட்ரனையும் மற்ற நோபல்ஸையும் கொன்னுட்டான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஆல்ஃபிரட் காணாம போயிட்டான். அவனுக்கு இன்னும் என்னாச்சுன்னே தெரியல.
ச
சம்மந்தமே இல்லாம எதுக்குடா கோல்ட்ரனையும் மத்தவங்களையும் வந்துட்டு இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்ன பெக்கரே கொலை பண்ணி வச்சிருக்கான்.
ட ந.
என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.